கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் சனி 2ஆம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு காதல் விஷயங்கள் இருந்தால் கூட அது கைகூடி வருவதில் நிறைய தடைகள். நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்பட்டால் கூட அதெல்லாம் சக்ஸஸ் பண்ணுறதுல பிரச்சனைகள் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு, அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது. 5ஆம் இடம் மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல், இது அத்தனையும் இதில் ஏதாவது ஒன்று உண்டு. அது மட்டுமல்ல, 5ஆம் இடத்துல குரு, குழந்தை பாக்கியத்தை காத்துட்டு இருக்கவங்க அத்தனை பேருக்கும் குழந்தைக்கான வாய்ப்புகள், அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. யாரெல்லாம் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ குழந்தை கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறது. பேச்சில் கவனமாக இருங்க. பேச்சின் மூலமாக தேவையற்ற பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய 4ஆம் இடத்துல சுக்கிரன் குருவோட இருக்கிறது. யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்க, குறிப்பாக உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த பெருசாக சேல்ஸோ ப்ராஃபிட்டோ கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் ஜாதகத்தில் இல்லை. இன்னொரு பக்கம் உங்களுடைய 6ஆம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறது. வேலைவாய்ப்புகள் பிரமாதம். வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் வேலையில் நல்லா இருக்குது, இல்லைன்னா சுமாரான பலன். இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு சனி பார்க்குறது உங்களுக்கு லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. லைஃப்பில் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாக வேண்டிய சுச்சுவேஷன் இதுவும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் நீண்ட தூர ஜேர்னி போகிறதுல சின்ன சின்ன தடை என்பது இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த வாரம் உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ இம்யூனிட்டி பவரை பெரிய லெவலில் நீங்கள் அக்ரவேட் பண்ணுங்கள், கூட்டுங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய 2ஆம் இடத்துல சனி வக்ரகதியில் இருக்கிறது. பேச்சை குறைங்க. பேச்சின் மூலமாக தேவையற்ற பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ், அந்தஸ்து, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் பெரிய லெவலில் உண்டு. இந்த வாரம் மகாலட்சுமியும் சிவனையும் பிரதானமாக கும்பிட்டு வாங்க.